வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த Pugazhendhi இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக், உங்களுக்கு வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சார், இப்போ அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது. இது கட்சியை கட்டமைப்பை வந்து மீட்டுருவாக்கம் பண்ண உதவுமா?
அது என்ன மாவட்ட செயலாளர் கூட்டமோ, அது என்ன பொதுக்கூட்டமோ, அது என்ன பேரணியோ, அது ஒரே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சார். நீ வந்து எவ்வளவு கேவலமா அங்க எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். எவ்வளவு வேதனையா இருக்கும். அங்க போய் உத்திரமேரூரா பக்கத்துல என்ன சோழிங்கநல்லூர் ஏதோ ஒரு ஊர் போனார். 177வது சட்டமன்ற தொகுதியினுடைய கூட்டம்னு சொல்லி டிவியில எடுத்து போடுறாங்க. பழனிசாமி உள்ள நுழைஞ்சு பேச ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் காலி. 177 பேர் இருந்தானு எனக்கு சந்தேகமா இருக்கு பார்த்தா அந்த வீடியோவை. ஸோ அரசியல் களத்துல புதிதாக கட்சி துவங்கிய விஜய், தவெகவினுடைய தலைவர் சொன்ன மாதிரி களத்துல இல்லாதவங்களையோ இல்ல களத்துல நிக்காம வெளியில இருக்கவங்களையோ அவங்கள்ட்ட எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண விரும்பல பாஸ் அப்படின்னு ரொம்ப சொன்னார் நீட்டா. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியும் இவர் அசிங்கப்பட்டு மக்களிடத்துல போய் நிக்கிறது, மக்கள் மரியாதை எல்லாம் போறது, இங்க வந்து தலைமை கழகத்துல ஒரு கூட்டத்தை நடத்துறேன்னு சொல்றது, இது இல்லாம அவர் அவரே ஏமாத்திக்கிறது இல்லாம, ஆகவே இந்த கட்சியை ஒழிச்சிடுறதா முடிவு பண்ணி எடுக்கிற நடவடிக்கைகளா நான் பாக்குறேன். ஆகவே இந்த மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் இல்லைங்க, ஜால்ராக்கள் கூட்டம், உங்களுக்கு வேற வழி இல்லை. அதாவது ஒரு டைம் தான், இப்போ நெருங்கிடுச்சு, கிட்ட வந்தாச்சு. கிட்ட வர வர என்ன நடக்க போகுது தெரியாது. கூட்டணி யாரும் வரல. எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாள் அமைச்சர்களே பின்னாடி போயிடுவாங்க, யாரும் வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பழனிசாமியை ஏற்படுத்திக்கிட்டது. ஆகவே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பின்னால் அவர் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினா என்ன, மத்திய அமைச்சர்கள் கூட்டம் நடத்தினா என்ன, உலக அளவுல ஐநா சபை வரைக்கும் ஒரு கூட்டம் நடத்தினா என்ன, ஒன்னும் எடுபட போறது இல்லை. ஆகவே வேஸ்ட், அதுல எதுவும் எதிர்பார்க்காதீங்க நீங்க.
இல்ல, எடப்பாடி வீக்கான பொசிஷன்ல இருக்கிறதா நீங்க விமர்சிக்கிறீங்க. ஆனா அவரு கிட்டத்தட்ட 200 தொகுதிக்கு சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. எல்லா இடங்கள்லயும் பெரிய அளவுல கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க மாறுதட்டிக்கிறாங்க.
177வது சட்டமன்ற தொகுதி பிரச்சாரத்துல 177 பேர் இல்லைன்ற நீங்க 200வது போயிட்டீங்களே, எப்படி போனீங்க? ஜம்ப் பண்ணீங்க நீங்க. 23 சேர்த்து கண்ணை மூடிட்டு 200வதுன்னு கேக்குறீங்க நீங்க.
கிட்டத்தட்ட
177லயே 177 பேரை காணோம். சோ காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை நீங்க கூட்டு வரலாம் சார். அவன் கடமைக்கு வரான். கடமைக்கு வரவன் என்ன பண்ணுவான்? 5 மணிக்கு ஒரு இடத்துல கூட்டம்னா அதே கூட்டத்தை 7, 7:30 மணிக்கு இன்னொரு இடத்துக்கு கூட்டு போக முடியும். அது அந்த தலைவருக்காகவோ அந்த கட்சிக்காகவோ வந்த கூட்டம் அல்ல, அது காசுக்காக வந்த கூட்டம், அவ்வளவுதான். அதெல்லாம் அந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் எங்களுடைய வாழ்நாள் அரசியல் எவ்வளவு பார்த்துருப்போம்.
அது இல்லை. எழுச்சி மிகு தொண்டர்கள்ன்றது எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அங்க ஆரவாரமா ஆர்ப்பரிப்பா போய் நிற்கிறாங்க பாருங்க, அவங்கள நீங்க சொல்லுங்க, இது மாதிரி எழுச்சி மிகு தொண்டர்கள் வராங்க, எங்க போனாலும் ஆர்ப்பரிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இளைஞர்களா இருக்காங்க, பட்டாளமா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். இங்கதான் ஒண்ணுமே இல்லையே. ஆகவே இவரா சொல்லிக்கிட்டா நானா வரேன்னு எல்லா தேர்தலையும் தோத்துட்டாரு. அப்புறம் என்னத்தை போய் இனிமேல் என்ன இருக்கு? படையில்லாத மன்னவனாம்.
ஆனா அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஒரு தொண்டன் வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான், ரெட்டலைக்கு தான் போடுவான் அப்படின்ட்டு அவங்க ஒரு நம்பிக்கையா பேசிக்கிறாங்க.
அப்புறம் ஏன் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் நடத்தாம கையில வச்சு 12,000 பதவிகளுக்கு உரிமையாளரா பண்ணி வேலுமணியை வச்சிருந்து 3-3 வருஷம் நடத்தாத நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி எல்லாத்துலயும் ஜீரோ ஏன் போச்சு? 90% ஓட்டு எங்க போச்சு? இரட்டை இலை வாக்குகள் என்ன ஆச்சு? அப்ப இரட்டை இலை கையில இருந்து தானே உள்ளாட்சி தேர்தலுக்கு மக்கள் திமுக ஓட்டு போட்டாங்க. ஏன் நடந்தது அது?
ம், ம், ம்.
அப்ப ரெட்டை இலைக்கே ஓட்டு போடணும்னு மக்கள் முடிவு பண்ணியிருந்தா அந்த வாக்குகள் எங்க போச்சு? ஒரு மாநகராட்சியும் பிடிக்க முடியல, ரெண்டாவது இடத்துக்கு வர முடியல, கேவலமாயிடுச்சுல்ல.
ம். ம்.
நாடாளுமன்றத்தில் எல்லாத்தையும் இழந்து நின்னாச்சு. 13 இடத்துல பின்னடியும் 7 இடத்துல டெபாசிட்டும் போச்சு. ஆட்சி இழந்தாச்சு, அதிகாரத்தை இழந்தாச்சு. என்னங்க இருக்கு உங்ககிட்ட?
ம், ம்.
ஆகவே தவறான கணக்குங்க. அவரால் ஒண்ணும் முடியாதுங்க இனிமேல். Finished, over, game is over.
ஆனா வேலுமணி, முனுசாமி மாதிரியான ஆட்கள் வந்து எடப்பாடி திரும்ப முதலமைச்சர் ஆயிருவாருன்றாங்க. எல்லா நிர்வாகிகளும் ஆனா எடப்பாடி கூட தானே இருக்காங்க.
சும்மா சும்மா காசு வேணுமா வேணாமா? இப்பதான் சொன்னேன்ல, 12,000 பதவிகளை 3.5 வருஷம் அனுபவிச்சார். எப்படி விட்டு கொடுப்பாரு? யாரால அனுபவிச்சார் அவரு?
ம்.
யார் கொடுத்தது அது வேலுமணிக்கு?
ம்.
ஆகவே நன்றி கெட்ட ஒருத்தவங்கிட்ட நன்றி விசுவாசமா இருக்க வேலுமணி நீங்க பார்க்க முடியுது.
ம்.
முனுசாமி விடுங்க, அவர் ஒரு பச்சோந்திங்க அவர். நீங்க வேற, நீங்க ops கூட இருக்க வரைக்கும் ops மாதிரி ஒப்பற்ற தலைவர் இல்லைன்னாரு. சொன்னாரா இல்லையா? உனக்கு என்ன யோகியதை இருக்கு பேசுறதுக்குன்னு கேட்டார் எடப்பாடி பழனிசாமிய.
சொன்னாரு.
அப்படியே இங்க ஜம்ப் அடிச்சு வர்றாரு.
ம்.
இங்க வந்த உடனே உனக்கு என்ன யோகியதை இருக்குன்னு சொல்லி இப்போ ops கேட்கிறாரு.
ம்.
அரசியலுக்கு அருகதையற்றவர், அனாதை இதெல்லாம் பேசுறாரு. 5 வருஷம் ஒரு ராஜ்யசபா சீட் அவரால் போச்சு. ஒரு நபர் ops பக்கம் இருந்தவர் ஏடிஎம்கே காரர், அவர் என்ன சொன்னாரு? பணத்தை கேட்கறத டேப் இவரும் அவரும் பேசிக்கிறத எடுத்து போட்டு காமிச்சாரு. ஆகவே நிறமாறிய பச்சோந்திங்க அவரு. என்ன எதிர்பார்க்க முடியும் அவர்கிட்ட? நீங்க
இல்ல, பாரம்பரியமா அதிமுகக்கு ஓட்டு போட்டா வாக்காளர்களோட மனநிலை என்னவா இருக்கு?
மனநிலை எல்லாத்தையுமே ஒரு வாக்காளர் பாக்குறான். ரெட்டையிலன்னு அப்படி கண்ணை மூடிட்டு குத்திட மாட்டான்.
ரெட்டையில ஒரு அயோக்கியங்கிட்ட இருக்கு, தீய சக்தி இருக்கு, நல்லவங்கள்ட்ட இருக்கான்னு அவங்க பார்ப்பாங்க. அப்ப பழனிசாமி அதுக்கு பொருத்தம் இல்லாத ஆள், துரோகி, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வந்தவர்னு மக்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் பேசுறான்னு நம்ம ரெண்டு பேர்த்த விடவே நீங்க இன்டீரியர் வில்லேஜ் போனா சூப்பரா பேசுறாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
ம், ம்.
நேற்று வந்து விஜயை பத்தி தெரிஞ்சிருக்கு, கலைஞரை வந்து தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெய்வமாக இன்னும் வணங்குகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ரெட்டையில வாக்குகளை மாத்தி போடக்கூடாதுன்னு புரியும். ஆனா இந்த ஆள் தலைமையின் கீழே இருக்கும்போது அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க ரெட்டையிலையை வெறுக்கிறாங்கனோ அதிமுக ஒதுக்கிட்டாங்கனோ அர்த்தம் இல்லை. That is the leadership. Under the leadership யாருன்னு பார்ப்பாங்க. அந்த லீடர்ஷிப் சரியில்லைன்னா அதுக்கு எப்படி அவங்க ஒத்து போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
There is a problem, அவ்வளவுதான்.
ம்.
தலைமை தான் ப்ராப்ளம். தலைமை தூக்கி எறியப்பட்டால் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியா போயிடும்.
ம், ம்.
ஒரு ரோட்ல போற ஒரு சாதாரண ஆளு, என்ன சார் இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு கத்துறீங்க, இவ்வளவு சொல்றீங்க, புகழேந்தி சார் திருந்தவே மாட்டேன்றானே இவன், இவனை எப்படி சார் திருத்துறதுன்னு பாமர மக்கள் யாருன்னே தெரியாது. என்னை ஆயிரக்கணக்கான மக்கள் கேட்கின்ற கேள்வி அதுதான். என்ன சார் திருந்தியே வரமாட்டேங்கிறான் இந்த ஆளு, என்ன சார் நடந்துருச்சு, ஒரு கட்சியே போதே சார், அம்மா வளர்த்த கட்சி, தலைவர் உருவாக்கின இயக்கம், இப்படிதான் கேட்கறாங்க. நீங்க வேணா வெளியில பேசி பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ஆனா இப்போதைக்கு தலைவரை மாத்துறதுக்கான வாய்ப்பே இல்ல. அவர் அதிமுக தலைவரா வலிமையா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு. அப்புறம் அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இப்ப நாளைக்கு ஒரு நீங்களே நிறைய பணம் வச்சிருக்கீங்க, ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிறீங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு பெரிய குரூப் சேரும், அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்கன்னு அர்த்தமா சார்? இது கூட்டப்பட்ட,
இல்ல சார், அந்த பதவியில அவரு தானே இருக்காரு.
அது வந்து இயற்கையாகவே கூடின கூட்டம் அல்ல, கூடுகிற கூட்டம் அல்ல, கூட்டப்பட்ட கூட்டம்.
ஓகே.
தலைமையை தக்க வச்சுக்கிறதுனா அது வீக்னஸ் வந்து ஓபிஎஸ். அன்னைக்கே நாடாளுமன்றத்துல 10 இடத்துல சைன் பண்ணி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடு, ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க நீங்கன்னு சொல்லியும் அவர் இவர் செய்யல.
ம்.
இவர் வளர்ந்ததுக்கு காரணமே அவர் தான். நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போல, நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலேனா கண்ணதாசன். அது மாதிரி இவரே அடிச்சுக்கிட்டு அவர் வளர விட்டு வேடிக்கை பார்த்துட்டார் ஓபிஎஸ்.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அங்கதான் ஒரு ஸ்ட்ராங்னஸ் வருது. அதான் அப்படி அது வரப்ப என்ன ஆகும், ஏற்கனவே கொள்ளையடிக்கிறதுக்கு 4.5 வருஷம் விட்டாச்சு. அவன் எவனும் வந்து விசுவாசமா இருக்கான் எல்லாரும். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்டர்கள் அல்ல. அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கட்சியை வளர்த்தவர்கள் அல்ல. அது யாருன்னா அனைத்து நிர்வாகிகளும் அல்ல.
ம்.
அப்ப யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்.
ம்.
அப்ப யாரு?
ம், ம்.
முன்னாள் அமைச்சர்கள்.
இவங்களை வச்சு ஆடின டிராமா அது. ஆகவே இன்னமும் அவங்கள வச்சு அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வான்னு சொல்றதும், ஒரு 3000 பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு பொதுக்குழு நடத்துறதும், ஒரு 500 பேரை சேர்த்துட்டு செயற்குழு நடத்துறது, இதுதான் நீங்க பார்க்க முடியும் லைஃப்ல. அந்த 3000 பேரால ஒரு தொகுதியை நீங்க ஜெயிக்க முடியாது. Mind very important. அந்த 3000 4000 பேரை வச்சு கூட்டுற கூட்டத்தால ஒரு கட்சியினுடைய தலைமை ஆயிடாது. தன்னை தான் தலையுடையோர் எல்லாம் தலைவரா? நான் தன்னைத்தானே தலைமைன்னு சொல்லிக்கலாம். மக்களும் தொண்டர்களும் ஏத்துக்கணுமே. உங்களை ஏத்துக்கல யாரும். அதனாலதான் இத்தனை தோல்விகள். ஆகவே அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு, அது யார் விரும்பினார்களோ, வேறு எந்த கட்சி மத்தியிலிருந்து விரும்பியதோ அது சக்சஸா பண்ணி முடிச்சிருச்சு. ஆகவே இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த கட்சி வரல, உடை தெரிவதற்காக வந்தது. இது சிதறுண்டு இப்பொழுது நிற்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
தொண்டர்கள் யாரும் எடப்பாடி பக்கம் இல்லங்கிறீங்க. ஆனா எடப்பாடி அந்த தலைமை பதவியில இருந்து மாற்றுவதற்கு இப்போது எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஒண்ணுமே அவரா ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டாருங்க. அந்த கூட்டத்துக்கு அவர் தான் தலைவர் அப்படின்னா நீங்களா ஒரு கூட்டத்தை வச்சுட்டு நீங்க தலைவர் ஆயிடணும், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
ம், ம்.
அவன் எப்படி திருந்தி வருவான்னு பாக்குறீங்க? அங்க இருக்க முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற முன்னாள் மாவட்ட செயலாளரும் திருந்தி வருவாங்கன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ம்.
வரமாட்டாங்க. அவங்க எப்ப வருவாங்க? தேர்தல் வர நேரம் நெருங்குற நேரத்துல கூட்டணி இல்லாம போய் தனி ஒரு மனிதனா பழனிசாமி விடப்பட்டப்போ அவங்க தேர்தலில் நிக்க முன் வர மாட்டாங்க. 26ல தோல்வி அப்படின்னு வரும் பொழுது எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிடுச்சுன்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது, இந்த தலைமை சரியில்லைன்னு பொழுது அப்பொழுது தொண்டர்கள் வெகுண்டெழுவார்கள், புரட்சி ஏற்படும்.
ம், ம்.
யார் இவனை வந்து என்ன புரட்சி தமிழர் அது இதெல்லாம் சொன்னானோ, அறிஞர் பெரிய மகாகவி எல்லாம் அவனா சேர்ந்து உதைக்க போறான். அதுதான் நடக்க போகுது. பூந்து அடிப்பான், தலைமை கழகமாவது வெங்காயமாவதுன்னு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
ம், ம். ம், ம்.
வேற வழியே இல்லை. இப்படிதான் புரட்சி வெடிக்கும் எப்பயுமே. இத்தனை நாள் நீ ஏமாத்தின, நீ இந்த கட்சியே ஒன்னால தாண்டா போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு துடிப்பு தொண்டர்களிடத்துல ஏற்படும்.
ம். ம், ம்.
அது யாரும் ஒண்ணும் மறுக்கவே முடியாது. அது யார் காரணமும் உதவாங்கிதான் ஆகணும். தெரு தெருவாக துரத்தப்பட்டு அடிக்கப்பட்டு அடி வாங்கி ஓடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். வேற வழியே
2026 தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அதிமுகல ஒரு பெரிய கலகம் உருவாகும், தலைமை மாற்றம் வரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
உதைப்பான்ற தலைமை இளமையில இல்ல, உத அடிதான் விழும்.
ஓ.
தலைமை கழகத்துல நுழைஞ்சிருவான் தொண்டம் பூரா. இவன் இத்தனை நாள் டிராமா பண்ணான்றதை தெரிஞ்சுக்கிட்டு எவன் டிராமா பண்றான்னு தெரியுதோ அவனை விட மாட்டான், அடிக்கதான் ரோடு ரோடா துரத்தி அடிப்பாங்க.
ம், ம். ம், ம்.
அதுவும் அது வரைக்கும் தான் அவனுக்கு ஒரு பொறுமை. ஏன்னா 2026க்கு மேல எல்லாம் எந்த பொறுமையும் இனிமேல் இருக்காது. இவர் காமிச்ச ஷோ, இவர் கூட்டம் ஒரு ஆர்ப்பாட்ட கூட்டம், அது கூலிக்காக வந்த கூட்டம்ன்றதெல்லாம் அப்ப எல்லாருமே உணர ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம், ம்.
எப்பயுமே தன்னுடைய நிலைமை தாழ்ந்து வரும் பொழுதும் அதை தாங்கிக் கொள்வான் தொண்டன். ஆனா ஒரேடியா சமாதி ஆகுதுன்னா எந்த தொண்டனும் தாங்கிக் கொள்ள மாட்டான்.
ம்.
இதுதான் வரலாறு. இங்க ஏற்பட்ட புரட்சி இல்லை இது, உலகம் பூரா ஏற்பட்டிருக்கின்ற புரட்சி.
ம்.
இப்பயும் நீங்க பாப்பீங்க ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதிபர் எதிர்த்து போராட்டம், அந்த முதல்வர் எதிர்த்து போராட்டம், எவ்வளவு புரட்சிகள்லாம் நடக்குது எல்லா மாநிலத்திலையும் எல்லா நாட்டிலையும் நடக்குது பாருங்க நீங்க.
ம்.
ஆகவே அது மாதிரிதான் போய் முடியும்.
இல்ல, நீங்க இப்ப தலைமைக்கு எதிரா இப்படி தொண்டர்களை தூண்டி விட்டா உங்க மேல வழக்கு பதிவு பண்ணவோ இல்ல உங்களை ஒழிச்சு கட்டவோ.
இழிச்சா வழக்கு, அவன் வழக்கெல்லாம் பார்த்தாச்சு சார். என் மேல செடிசன் கேஸே போட்டாச்சு. செடிசன் கேஸ்ன்றது தேச துரோக வழக்கு. என் மேல தந்தை பெரியார் பேர் வச்சு திராவிட இயக்கத்துல வந்த நான், அம்மாவிற்கு பிணை கொடுத்து அம்மாவினுடைய வழக்குகளுக்காக 11 ஆண்டு காலம் அலைந்த நான், எத்தனை போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை கட்சி அம்மா தலைமையில் அறிவித்தது எல்லாம் அதை நான் உடனே சிப்பாய் போல நின்று பணியாற்றிய நான்.
ம்.
இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம் என்ன.
ம். ம்.
எங்க அப்பா 6 தடவை மொழி போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு.
ம்.
இப்படியெல்லாம் இருந்த நாங்க எங்க மேலேயே செடிசன் கேஸ் இவனுக்கு இந்த ஆளுக்கு ஆகாதப்ப போட்டது.
ம்.
வழக்கு என்ன சார், எவ்வளவு வழக்க பார்த்துட்டோம் நாங்க. என்ன வழக்கு?
ம்.
வழக்கு போட சொல்லுங்களேன், நானே சொல்றேன், நீ துரோகி தான் உலகமே.
உங்கள மாதிரி ஆட்களை தான் அவர் துரோகிகள், அவங்களாலதான் கட்சிக்கு அழிவு ஏற்படுதுன்னு கடுமையா விமர்சனம் பண்றாரு.
இவர் ரொம்ப நல்ல ஒரு பாவம். உடனே தூக்கி தன்னுடைய சொந்த பையன் தம்பி மாதிரி தோல்ல இப்படி கையை தட்டி ஒரு பைத்தியம் ஏமாந்தது பாருங்க சசிகலான்னு. அந்த அம்மா நம்பி இவரை ஒரு முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தாங்களே, அவர் முதுகுல குத்துன துரோகி புகழேந்தியா சொல்லுங்க? அம்மாவுக்கு சொத்துக்களை கொடுத்தவன் புகழேந்தி. அதுக்கு பின்னாடி ராத்திரி ராத்திரியா சண்டை ஒரு வாரம், அது முடிஞ்சு காலையில எழுந்துச்சு வரவே மாட்டார் ஓபிஎஸ் நினைச்சா வந்துட்டாரு. அவருக்கு ஒண்ணுமே கிடையாது, அவருக்கு எல்லாத்தையும் விட்டு நேரா வந்துட்டார் தலைமை கழகத்துக்கு. இவர் தான் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சாரு. எதிர்கட்சியை விட்டு கொடுக்காதீங்க, வீணா போயிடுவீங்க, அனாதை ஆயிடுவீங்கன்னு சொன்னோம், கேட்கல, அதையும் விட்டு கொடுத்தாரு. அவருக்கு முதுகுல ஒரு குத்து. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வச்சு அழகு பார்த்தது, அதுக்கு நடுவில் ஒரு குத்து. அதுக்கு பின்னாடி பிஜேபி மிரட்டி இப்ப கூட்டு பக்கத்துல வச்சுக்கிச்சு, கம்முன்னு இருக்காரு. திருப்பி அதையும் குத்த பார்ப்பாரு. யார சார் விட்டு வச்சிருக்காரு அந்த ஆளு சொல்லுங்க பார்ப்போம். அதனால துரோகம், துரோகிகள் எல்லா மொத்த உருவம் அவர்தான். உருட்டு அவர்தான். வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்த எட்டப்பனும் அவர்தான்.
எட்டப்பன்.
பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க அழகா, எட்டப்பனும் அவர்தான்.
ஆனா நீங்க சொல்ற எட்டப்பனுக்கு தான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு.
கொடுக்கல, அதுதான் சார் கொடுக்கல. பல பேர் மண்டையில ஏத்திட்டோம் சார். இந்த மீடியா பண்ற கூத்து இருக்கு பாருங்க, உலகத்திலே இது எங்கேயுமே கிடையாது. சில மீடியா எல்லாத்தையும் சொல்ல, சில மீடியாவையும் அந்த எடிட்டோரியலையும் தன்னை கையில வச்சுக்கிட்டார் இவர். நேரம் வரும்பொழுது நான் அதை வெளியில சொல்றேன், இப்ப சொல்ல மாட்டேன். வச்சுக்கிட்டு எந்த எலெக்ஷன் கமிஷன் எப்ப இவரை பொதுச் செயலாளர்னு சொல்லிச்சு, நானும் கேட்டு கேட்டு போதுன்னு போகுது. நான் தானே அதிகமா கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன் எலெக்ஷன் கமிஷன்ல. அப்புறம் இந்த சூரியமூர்த்தி என்ற ஒரு கேஸ் போட்டாரு. எத்தனை representation pending before the Election Commission of India, contempt வரைக்கும் போயிட்டப்ப நான். அது ஜனவரியில வருது, நிக்குது, எல்லாம் பெண்டிங் இருக்கு. ஆக எந்த எலெக்ஷன் கமிஷன் டிஸ்பியூட் ஃபைல்ல வச்சிருக்கு ஏடிஎம்கே இஷ்யூவை.
அப்ப இப்ப என்ன ஓகே.
உங்களை சொல்லலையே பொதுச் செயலாளர்னு காமிங்க. நான் இப்ப அரசியல் பேசுறது விட்டுறேன். அந்த
தேர்தலுக்கு அப்ப அவர் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறாரு, இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க.
அதுதாங்க, அதுதான் அது ரெண்டு பேத்துக்கு நடக்கிற வழக்குங்க. ஒண்ணு ops, eps. இந்த ops ஊமை மாதிரி உட்காந்துட்டு அதுல கையெழுத்து போட்டு கொடுக்காம விட்டதுதான் அவருக்கு போச்சு சின்னம். நம்ம எவ்வளவு போராடியும் முடியலைங்க. வாடகைக்கு இருக்கோம் நாங்க, உரிமையாளர்ல போராடணும். அந்த வீட்டுக்காக வாடகைக்கு இருக்கவங்க போராடிட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஓஎஸ் சூட் வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவுல சிவில் சூட் பெண்டிங் இருக்கு. அதுதான் முடிவு பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதை தான் ஃபாலோ பண்ணுது எலெக்ஷன் கமிஷன். இதுக்கு நடுவுல உங்களுடைய அக்கு ரைட்ஸ ops கேட்டிருக்கணுமா இல்லையா? சும்மா அவரு ஏமாந்து எல்லாத்தையும் ஏமாத்தி எல்லாத்தையும் ரோட்ல நிறுத்தி இப்ப டிக்கு போலாமா டிக்கு போலாமான்னு ஒரு அங்க ஒரு சீட்டு குலுக்கி போட்டுட்டு இருக்காரு கேவலமா. அவர் கேட்கலாமா அந்த வார்த்தையெல்லாம்? அதனாலதான் இந்த ஆளுக்கு வெற்றி. அதுல நீங்க வந்து புரிஞ்சுக்காம, எல்லாரும் புரிஞ்சுக்காம அந்த ஆளு கையில கட்சி இருக்குன்னு சொல்றதுக்கு காரணமே அது. இப்ப பழனிசாமி இல்ல, ops. ops விட்டு கொடுத்ததுதான் இந்த ஆள் மேல வர்றதுக்கு காரணம். ஃபைட் சரியா நின்னு அடிச்சிருந்தா இன்னைக்கு காணாம போயிருப்பாரு இவரு. அரசியல் ரீதியா சொல்றேன். மிக்க நன்றி, உங்களுக்கு நன்றி, பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ஓகே சார், அதிமுக குறித்து பல விஷயங்களை நன்றி.